S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு பிள்ளை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும், ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி சினை மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு போன ரெண்டாம் நீத்துக்கு ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறந்த மாடு இந்த ஒரு மூன்றாம் நீத்துக்கு ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல அருமையான உடல் அமைப்பு கொண்ட மாடு, நல்ல முகலட்சணம், கொம்பு அமைப்பு வித்தியாசமாக நல்ல அழகான கொம்பு அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல மடி அமைப்போடு இருக்குங்க. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் டைம் இருக்குது, பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டியில் அழகாக, இது வந்து செவலனும் சொல்ல முடியாது, பிள்ளை மாடுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த நிறத்தில் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல அழகான முகலட்சணத்தில், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில், சூப்பரான ஒரு மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. அருள்கிட்ட இருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். அதாவது சேலத்திலிருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல சிறந்த மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. பதினேழு லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி இன்னும் கூடுதலாக எடுக்கும். அளவான உயரம், நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. பல் சேர்ந்த மாடு அப்படின்றதையும் வீடியோவில் வந்து காட்டிருக்காங்க. பல் இப்போ தான் ஆயிருக்கு அப்படின்றதையும் வீடியோவில் காட்டிருக்காங்க. நல்ல அருமையான மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடாகவும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. அருமையான உடல் அமைப்பு, நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ எந்த மூலையில் கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி மாடு நல்ல கிளைமேட் தாங்கும், நம்பி எடுக்கலாம் அப்படின்ட்டுருக்காரு. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் ஓரளவுக்கு வந்து நம்ம தெரிவிச்சிருக்கோம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக கூடுதலான டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அவரை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வீடியோ காலில் கால் பண்ணலாம். இல்லை பெட்டர் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுக்கிறது தான் மிக சிறந்த முறையாக இருக்கும். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலு காம்புக்கு நல்ல இடைவெளி இருக்குது. நீங்கள் மாடு நடக்கும்போது பார்த்தா தெரியும். நல்ல குவாலிட்டியான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். நன்றி.